Accsys India dot com online shopping நிறுவனத்தின் Esteem Lines Samraj King Makers team புதிய இரண்டாம் கிளை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரியில் Accsys India dot com online shopping நிறுவனத்தின் Esteem Lines Samraj King Maker team புதிய இரண்டாம் கிளை திறப்பு விழா V P Tamilmani, V P Vinod தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக M D Senthilkumar, C E O Babu, F D Nirmalkumar கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இதில் தலைமை நிர்வாக இயக்குநர் கோபி சங்கரன், மனோகரன் உட்பட நிர்வாக இயக்குநர்கள் காமராஜ், செல்வகணபதி, முத்துவேல், சரவணன், மேனகா, மணிவண்ணன், வைஜெயந்தி, பச்சையம்மாள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.